இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு இப்பொழுது புதிதாக கட்டப்பட்டு வேலைகள் முழுமையாக முடிந்திருக்குது. இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த புத்தம் புதிய வீடு எந்த பிரதேசத்தில் விற்பனைக்காக இருக்குது, இந்த வீட்டில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, இந்த வீட்டை வாங்குறதுன்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பர் உட்பட இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொலியில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையேண்டா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ்ப்பாணம் மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோக்கள் இதில் போட்டு கிடக்குது. சில வீடுகள் காணிகள் நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோட போட்டு கிடக்குது. சில காணிகள் தரகருடைய தொலைபேசி இலக்கத்தோட போட்டு கிடக்குது. இப்போ வாங்கோ இந்த புத்தம் புதிய வீடு பற்றிய முழுமையான தகவலை பார்ப்போம். முதலாவது யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இந்த வீடு எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் தாவடியில் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் தாவடி மேற்கு பகுதியில் இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு பற்றிய முதலாவது தகவல் ஒண்டமுக்கா பரப்பு காணிக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி முன்னாடியே நீங்கள் தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய நான்கு புறத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சுத்து மதிலோட இந்த வீடு இருக்குது. இந்த வீடு என்ன வாசல் வீடு அப்படின்ற விஷயத்தையும் இந்த வீடியோவில் நாங்கள் அடுத்ததாக பார்த்து விடுவோம். இந்த ஒண்டமுக்கா பரப்பு காணிக்க இருக்கிற இந்த புத்தம் புதிய வீடு கிழக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இந்த வீடு பற்றிய பொதுவான அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய கிணறு சம்பந்தப்பட்ட விவரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஒண்டமுக்கா பரப்பு காணிக்க இந்த வீட்டுக்குரிய குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நல்ல தண்ணி பிரதேசத்துக்காக இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு சம்மந்தப்பட்ட பொதுவான விடயங்களை பார்த்துட்டோம். இந்த வீடு சம்மந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முதலாவது விடயம் இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற விடயத்தை பார்ப்போம். இந்த வீட்டுக்குள்ளுக்கு மொத்தம் எத்தனை அறைகள் இருக்குன்ற விஷயத்தை முதலாவதாக பார்ப்போம். மொத்தம் நான்கு அறைகள் இருக்குது. முன்னுக்கு ஒரு அலுவலக அறை, அதாவது ஆஃபீஸ் ரூம் இருக்குது. அதே நேரம் இந்த ஆஃபீஸ் ரூமோட இணைந்த மூன்று ரூம்கள் இருக்குது. இந்த வீட்டுக்கு மொத்தம் நான்கு ரூம்கள், ஒரு ஆஃபீஸ் ரூமும் மேலதிகமாக மூன்று ரூமும் இருக்குது. அதே நேரம் உள்ளுக்கு இருக்கிற ஏனைய தகவல்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு பெரிய ஹால் இருக்குது. அதே நேரம் கிச்சனோட இந்த வீடு இருக்குது. கிச்சனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த வீடியோவை ஆரம்பத்தில் இருந்து பார்த்துருப்பீங்க. கிச்சன் வந்து மாடர்ன் கிச்சனாக தான் இருக்குது. அதே நேரம் அட்டாச் பாத்ரூமோட இணைஞ்சு இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீட்டுக்கு மேலதிகமாக இருக்கிற வெளியில் இருக்கிற விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற அட்டாச் பாத்ரூம் மாதிரியே வெளியில் செப்பரேட்டாக ஒரு வாஷ்ரூம் இருக்குது. அதாவது செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் இருக்குது. அதே நேரம் அவுட் டாய்லெட் ஒன்று இருக்குது இந்த வீட்டுக்கு செப்பரேட்டாக. இந்த வீட்டுக்கு பின்புறமாக அவுட் டாய்லெட் ஒன்று இருக்குது. யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த ஒண்டமுக்கா பரப்பு காணி வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நாங்கள் பார்த்தோன்றிருக்கிறோம். இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த இந்த வீட்டுக்கு இந்த வீட்டினுடைய அனைத்து பகுதிகள், அறைகளாகட்டும் ஹோலாகட்டும், இந்த வீட்டினுடைய அனைத்து பகுதிகளுக்குமே மார்பிள் பதிக்கப்பட்டிருக்குது.
அதே நேரம் மேலே பார்த்தோம்னு சொன்னால் அறைகளுக்கு அண்டர் சீட் அடிக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் ஹோலுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் போட் சீலிங் போடப்பட்டிருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் ஆரம்பத்திலிருந்து பார்க்க உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய விலையை பார்த்துட்டு இதை யாரை தொடர்பு கொண்டு வேண்டலாம் அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த ஒண்டமுக்கா பரப்பு காணிக்கு வீட்டோட சேர்த்து அவர்கள் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மூன்று கோடி தொண்ணூறு லட்சம் ரூபா சொல்லினோம். இந்த காணிக்கும் வீட்டுக்கும் சேர்த்து இந்த மூன்று கோடி தொண்ணூறு லட்சம்ன்றது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இந்த வீட்டை வாங்குறேன்டா யாரை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தா இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க இப்போ விழுந்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு இலக்கங்கள் தரகர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த இரண்டு இலக்கங்களை தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா இந்த இரண்டு தரகரனுடைய இலக்கத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி வாங்கிக்கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணியல் வீடுகளையும் விற்கணும்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்களும் உங்களோட வீடுகள் காணிகளை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்துக்கு வாட்ஸ்அப்பும் இருக்குது. நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் வாங்குறீங்க பார்க்குறீங்க என்றாலும் அதனுடைய உறுதியல் தோம்புகளை செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதனிடம் பணக்கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு சொன்னால் அதை வங்கிகளுக்கு கூடாக செய்யுங்க. பாதுகாப்பு காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. யார்கிட்டையும் எப்பவும் ஏமாந்துடாதீங்க. அந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் இது போல நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.